மிரட்டல்களுக்கு அதிரடியான பதிலடிகளை வழங்கிய ஈரானிய தலைமைகளும் அடுத்த கட்ட நகர்வுகளும். ஈரானுக்குள்ளே ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் கட்டுப்படுத்துவதற்காக ஈரான் மேற்கொண்டிருக்கக்கூடிய தந்திரமான தரமான நடவடிக்கைகளும் மிரண்டு போன எதிர்க்கட்சிகளும் மேற்குலக கைகூலிகளும். ஹமாஸுக்கு இரண்டு மாத காலக்கெடுவை விதித்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பும் நெட்டன்யாகுவும். யெமனின் தெற்கு பிரதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம் பின்வாங்கிவிட்டதா? ஐக்கிய அரபு அமீரக பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை எதனை குறிப்பிடுகின்றது? உண்மையில் ஐக்கிய அரபு அமீரகம் குறித்த அறிக்கையின் மூலமாக எவ்வாறான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டுள்ளது? நேற்றைய தினம் சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேர காலக்கெடுவை விதித்திருந்தது. யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரக கூட்டுப்படைகளுக்கு சொந்தமான முக்கல்லா துறைமுகத்தை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பின்பே சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேர காலக்கெடுவை விதித்தது. யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கூட்டுப்படைகளான எஸ்டிசி கூட்டுப்படைகளுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் முழுமையான ஆதரவை இதற்கு பிறகு வழங்கக்கூடாது என்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இராணுவம் முழுமையாக யெமனை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்றும் சவுதி அரேபியா கட்டளையிட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று மாலை முக்கல்லாவினுடைய வடக்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய வாடி காதின் அல் அக்தா பிரதேசத்திலே வான்வழி தாக்குதல்களையும் சவுதி அரேபியா மேற்கொண்டது. குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய அமீரகத்தின் ஆதரவு கூட்டுப்படைகளான எஸ்டிசி கூட்டுப்படைகளின் போர் வாகனங்களை இலக்கு வைத்தும் ட்ரக் வண்டிகளை இலக்கு வைத்துமே சவுதி அரேபியா இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலிலே அமீரகத்தின் கூற்றுப்படையை சேர்ந்த இருபதிற்கும் அதிகமான சிப்பாய்களும் அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து குறித்த வரைபடத்திலே இலக்கம் இரண்டினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தினை சுற்றி வளைத்தும் சவுதி அரேபியா உச்ச வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. சவுதி அரேபியாவினுடைய கூற்றுப்படைகளும் குறித்த பிரதேசத்திலே உச்ச தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படியான நிலைமையிலேயே நேற்றிரவு ஐக்கிய அரபு அமீரகத்தின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. மேலும் குறித்த பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் யெமனுக்குள்ளே மேற்கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியை முறித்துக் கொள்கின்றோம். யெமனினுடைய சட்டப்பூர்வமான தன்மையை ஆதரிப்பதற்காகவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகம் அரபு கூட்டணியினுடைய பகுதியாக செயற்பட்டது. அரபு கூட்டணியினுடைய இலக்குகளை அடைந்து கொள்வதிலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய வேலை திட்டங்களிலும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மகன்கள் மிகப்பெரிய தியாகங்களை செய்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் நாங்கள் எங்களுடைய இராணுவ இருப்புக்களை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம். எங்களுடைய இராணுவ இருப்புக்களை மீள பெற்றுவிட்டோம். மேலும் சிறு பகுதியினர் மாத்திரமே எஞ்சியுள்ளார்கள். தற்போது யெமனுக்குள்ளே மீதம் இருக்கக்கூடிய எங்களுடைய இராணுவ இருப்பு பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் மற்றும் சர்வதேச கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய பிரிவுகளாகும். குறிப்பாக பயங்கரவாதத்தை எதிர்த்து வேலை திட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய இராணுவ குழுக்கள் மாத்திரமே தற்போது யெமனுக்குள் எஞ்சியுள்ளன.
மேலும் தற்போது யெமனுக்குள்ளே எஞ்சிருக்கக்கூடிய பயங்கரவாத எதிர்ப்பு இராணுவ குழுக்களையும் தலைமை அதிகாரிகளையும் நாங்கள் மீள பெற்றுக் கொள்கின்றோம். மேலும் இது எங்களுடைய இராணுவ அதிகாரிகளுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய எஞ்சிருக்கக்கூடிய இராணுவ பிரிவான பயங்கரவாத எதிர்ப்பு இராணுவ பிரிவை முழுமையாக மீட்டெடுப்பதாகவும் யெமனிலிருந்து இவர்கள் முழுமையாக வெளியேறி விடுவார்கள் என்றுமே குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதற்கு அர்த்தம் ஐக்கிய அரபு அமீரகம் யெமனின் தெற்கு பிரதேசத்திலிருந்து பின்வாங்கிவிட்டது என்பதல்ல. யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமீரக கூட்டுப்படையான எஸ்டிசி கூட்டுப்படைக்கான ஆதரவை முழுமையாக நிறுத்திவிட்டது என்பதல்ல. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை சரியான முறையில் புரிந்து கொள்ளாத பல ஊடகங்களும் பல நபர்களும் ஐக்கிய அரபு அமீரகம் யெமனின் தெற்கு பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டது என்கின்ற முட்டாள்தனமான பிரச்சாரங்களையே மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றைய காணொலியிலும் யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமீரக ஆதரவு கூட்டுப்படையான எஸ்டிசி கூட்டுப்படையில் இருக்கக்கூடிய பிரிவுகள் தொடர்பாக பல முக்கியமான தகவல்களை பதிவிட்டிருந்தேன். அதாவது யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படைகளில் தெற்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமீரகத்திற்கு ஆதரவான அரபு பழங்குடி குழுக்கள் காணப்படுகின்றார்கள். ஏடன் மற்றும் முக்கல்லா பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய பல அரபு பழங்குடி குழுக்கள், அமீரகத்திற்கு ஆதரவான பழங்குடி குழுக்கள் இந்த எஸ்டிசி கூட்டுப்படையிலே இருக்கின்றார்கள். அதைவிட இவர்களை விட அதிகமாக எஸ்டிசி கூட்டுப்படையிலே கூலிப்படைகளை அதிகமாக காணப்படுகின்றார்கள். அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல பயங்கரவாத குழுக்களை விலை கொடுத்து வாங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் சூடானிலே இருக்கக்கூடிய அமீரகத்தின் ஆதரவு பெற்ற ஆர் எஸ் எஃப் படைக்குழுவினுடைய பல படைப்பிரிவுகளும் யெமனின் தெற்கு பிரதேசத்திலே களமிறக்கப்பட்டுள்ளன. இவர்கள் எஸ்டிசி கூட்டுப்படையோடு ஒன்றிணைந்து செயற்படுகின்றார்கள். மேலும் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல கூலிப்படைகளையும் ஐக்கிய அரபு அமீரகம் விலை கொடுத்து வாங்கி யெமனின் தெற்கு பிரதேசத்திலே களமிறக்கி எஸ்டிசி கூட்டுப்படையில் ஒன்றிணைத்துள்ளது. மேலும் தற்போது ஐக்கிய அரபு அமீரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைக்கு அமைவாக இந்த கூலிப்படைகளோ பயங்கரவாதிகளோ வெளியேறப் போவதில்லை. எஸ்டிசி கூட்டுப்படையை வழிநடத்துவதற்காக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதுவும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய சில முக்கியமான இராணுவ அதிகாரிகளை மாத்திரமே ஐக்கிய அரபு அமீரகம் யெமனின் தெற்கு பிரதேசத்திலிருந்து மீளப் பெறப்போகின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் குறைவான ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அதிகாரிகள் மாத்திரமே குறித்த பகுதிகளிலிருந்து மீளப் பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒருவேளை ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு சில இராணுவ அதிகாரிகளை மாத்திரம் மீளப் பெற்றுவிட்டு நாங்கள் அனைத்து இராணுவ அதிகாரிகளையும் மீளப் பெற்று விட்டோம் என அறிவிக்கலாம். இதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே காணப்படுகின்றன.
அது மட்டுமல்லாமல் ஐக்கிய அரபு அமீரகம் யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படைகளுக்கான ஆதரவையும் இராணுவ உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் நிதி உதவிகளையும் ஒரு பொழுதும் நிறுத்தப் போவதில்லை. இவ்வளவு நாளாக எஸ்டிசி கூட்டுப்படைகளுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் நேரடியாக ஆயுதங்களை வழங்கியது. இதற்கு பிறகு மறைமுகமாக ஆயுதங்களை வழங்கும். அது மட்டுமல்லாமல் எஸ்டிசி கூட்டுப்படையிலே இருக்கக்கூடிய அனைத்து தளபதிகளும் தலைமை அதிகாரிகளும் அமீரகத்தினுடைய கொள்கைகளுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். அமெரிக்காவினதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் புரோக்சியாகவே ஐக்கிய அரபு அமீரகம் காணப்படுகின்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய புரோக்சியாகவே யெமனினுடைய எஸ்டிசி கூட்டுப்படைகள் செயற்படுகின்றன. எனவே இப்படியான நிலைமையில் ஒரு பொழுதும் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம் பின்வாங்கப் போவதில்லை. சவுதி அரேபியாவினுடைய மிரட்டல்களுக்கு வழங்கக்கூடிய பதிலாகவும் தந்திரமான காய் நகர்த்தலாகவுமே ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் அறிக்கைகளை வெளியிட்டிருந்தது. மேலும் இந்த அறிக்கைகள் களத்திலே ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய செயற்பாடுகளோடு ஒரு பொழுதும் ஒத்துழைக்காது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஐக்கிய அரபு அமீரகம் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் அதனுடைய அடுத்த கட்ட திட்டங்களையே தற்போது நடைமுறைப்படுத்தப் போகின்றது. இதற்கமைவாக இன்று காலை யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படைகளும் அதனுடைய ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளார்கள். சவுதி அரேபியாவினுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஐக்கிய அரபு அமீரகத்தினுடனான உறவுகளை நாங்கள் ஒருபொழுதும் துண்டிக்கப் போவதில்லை. ஐக்கிய அரபு அமீரகம் அதனுடைய படைகளையும் இராணுவ தலைமைகளையும் ஒருபொழுதும் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப் போவதில்லை என எஸ்டிசி கூட்டுப்படைகளுடைய தலைமைகளும் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அமீரகத்தினுடைய எஸ்டிசி கூட்டுப்படைகளும் அதனுடைய ஆதரவாளர்களும் ஷபா, ஏடன், முக்கல்லா மற்றும் ஏனைய பிரதேசங்களில் தனிநாட்டு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பியுள்ளார்கள். யெமனினுடைய தெற்கு பிரதேசம் சுதந்திர தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். நாங்கள் தெற்கு பிரதேசத்திலே தனியான அரசாங்கத்தை அமைக்கப் போகின்றோம். இது தனியான நாடாகவே பிரகடனம் செய்யப்படும் என எஸ்டிசி கூட்டுப்படைகள் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களில் இவ்வாறான தகவல்கள் வெளியாக இருந்தன. சோமாலிலேண்டுக்கு அடுத்தபடியாக நெட்டன்யாஹூ யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமீரகத்தினுடைய கூட்டுப்படைகளை அங்கீகரிக்கப் போவதாகவும் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திற்கான அங்கீகாரத்தை வழங்கப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இரண்டு நாட்களுக்கு முன்பு காணொலிகளிலும் நான் இவற்றை குறிப்பிட்டிருந்தேன். எனவே தற்போது இதே கோரிக்கைகளை தான் யெமனின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிசி கூட்டுப்படைகளும் முன்வைத்துள்ளார்கள். அதாவது குறித்த வரைபடத்திலே நீல நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்தும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய எஸ்டிசி கூட்டுப்படைகளின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. எனவே இவ்வாறு எஸ்டிசி படைகளினால் கட்டுப்படுத்தக்கூடிய யெமனின் தெற்கு பிரதேசத்தினை ஒரு தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்றே தற்போது இவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் யெமனின் கிழக்கு பிரதேசமான ஹதர்மௌத் மற்றும் அல் மஹரா பிரதேசங்களிலிருந்தும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய கூட்டுப்படைகள் வெளியேறவில்லை. மேலும் இந்த பிரதேசங்கள் அனைத்தையும் இணைத்து தனிநாடு கோரிக்கைகளையும் அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திலே ஐந்திற்கும் அதிகமான ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இராணுவ கட்டளை தளங்களும் காணப்படுகின்றன.
யேமனினுடைய தெற்கு பிரதேசத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கப் பெற்றால் குறித்த இராணுவ கட்டளை தளங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் நேரடியாகவே களமிறங்கும். எனவே ஐக்கிய அரபு அமீரகம் அதனுடைய அடுத்த கட்ட திட்டத்தையே யெமனுக்குள் செயற்படுத்தப் போகின்றது. மேலும் சவுதி அரேபியாவினுடைய தற்போதைய நடவடிக்கைகளும் ஒரு கூட்டு சதித்திட்டமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. மேலும் இவை தொடர்பாக யெமன் ஆய்வாளரான கமால் ஷராஃப் அவர்கள் ஒரு கார்ட்டூன் சித்திரத்தை வெளியிட்டுள்ளார். குறித்த புகைப்படத்திலே உங்களுக்கு அந்த கார்ட்டூன் சித்திரத்தை பார்வையிடலாம். அதாவது யெமனுக்குள்ளே சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் நெட்டன்யாகுவின் வழிகாட்டுதலுக்கு அமைவாகவே செயற்படுகின்றது. இந்த இரண்டு அடிமைகளும் நெட்டன்யாகுவின் திட்டங்களுக்கு அமைவாகவே நடந்து கொள்கின்றார்கள் என்பதனையே குறித்த கார்ட்டூன் சித்திரம் குறிப்பிடுகின்றது. மேலும் குறித்த கார்ட்டூன் சித்திரத்தின் மூலமாக யெமனினுடைய தெற்கு பிரதேசத்திலே நடைபெறக்கூடிய அரசியலையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அடுத்து நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்புக்கும் நெட்டன்யாகுவுக்கும் இடையிலான சந்திப்பின் போது நாங்கள் ஹமாஸுக்கு குறுகிய காலத்தினை வழங்குவோம், இந்த காலத்திற்குள்ளே ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைத்து சரணடைந்து விட வேண்டும், ஹமாஸ் ஆயுதங்களை கலைத்து விட வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் ஹமாஸுக்கு நரகத்தை காண்பிப்போம் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் இவை தொடர்பாக தற்போது இன்னும் சில முக்கியமான தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதாவது காசாவிலே ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைத்து சரணடைவதற்கும் ஆயுதங்களை கலைப்பதற்கும் ஆயுதங்களை நிராயுத பாணியாக்குவதற்கும் டொனால்ட் ட்ரம்பும் நெட்டன்யாகுவும் ஹமாஸுக்கு இரண்டு மாத காலக்கெடுவை வழங்குவதற்கு சம்மதித்துள்ளார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் இரண்டு மாதங்களுக்குள் ஹமாஸ் அதனுடைய ஆயுதங்களை முழுமையாக கீழே வைத்து சரணடைந்து விட வேண்டும், ஹமாஸினுடைய ஆயுதங்கள் முழுமையாக நிராயுத பாணியாக்கப்பட வேண்டும். அப்போது தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் மஞ்சள் எல்லை பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறும். மேலும் காசாவினுடைய புனரமைப்பு திட்டங்கள் அனைத்தும் முழுமையாக ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினமும் ஈரானுக்குள்ளே ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருந்தன. ஈரானினுடைய தலைநகரிலும் ஈரானினுடைய மத்திய மற்றும் தெற்கு பிரதேசங்களிலும் மிக முக்கியமான வர்த்தக நகரங்களிலுமேயே இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருந்தன. உச்ச பொருளாதார நெருக்கடிகளின் காரணமாகவும் மக்களுடைய வாழ்க்கை செலவு அதிகரித்திருப்பதனாலும் பணவீக்கம் அதிகரித்திருப்பதனாலுமே இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. பல தசாப்தங்களாக அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக உச்ச பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ஈரானிய மக்கள் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக திரும்ப வேண்டும் என்பதற்காகவும் ஈரானிய மக்களுடைய வாழ்க்கை செலவுகளை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவுமே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் திட்டமிட்டு ஈரானுக்கு எதிரான உச்ச பொருளாதார தடைகளை விதித்தது. இந்த உச்ச பொருளாதார தடைகளின் விளைவாகவே ஈரானுக்குள் பொருளாதார நெருக்கடிகள் அதிகரித்தன.
ஈரானினுடைய பணவீக்கமும் அதிகரித்தது. மேலும் மசூத் பெசஷ்கியானினுடைய சீர்திருத்த அரசாங்கம் ஈரானினுடைய பொருளாதார நெருக்கடிகளை ஓரளவாவது குறைக்கும் என்றே அதிகளவானோர் நம்பியிருந்தார்கள். இதற்காகவே மசூத் பெசஷ்கியானுக்கும் அதிகமானோர் வாக்களித்திருந்தார்கள். இருப்பினும் மசூத் பெசஷ்கியானினுடைய அரசாங்க வேலை திட்டங்கள் ஈரானிய பொருளாதார நெருக்கடிகளுடைய பாதிப்புகளை குறைக்கவில்லை. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் மசூத் பெசஷ்கியானினுடைய அரசாங்கம் ஈரானிய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் தோல்வியடைந்து விட்டது. ஈரானிய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் சரியான முடிவுகளை மசூத் பெசஷ்கியானினுடைய அரசாங்கத்தினால் எடுக்க முடியவில்லை. ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அமெரிக்காவினுடைய உச்ச பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஈரானினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான பல தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். ஈரானிய மக்களுடைய வாழ்க்கை செலவுகளை குறைப்பதற்கான பல வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். ஆனால் மசூத் பெசஷ்கியானினால் இவ்வாறான திறமையான வேலை திட்டங்களை மேற்கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் மசூத் பெசஷ்கியானினுடைய அரசாங்கத்தில் நிர்வாகத்தில் ஊழல் அதிகாரிகளும் அதிகரித்து விட்டார்கள். இப்படியான நிலைமையிலேயே ஈரானிய வியாபார சங்கங்களும் தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்தார்கள். ஈரானிய அரசுக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் வாழ்க்கை செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதற்காகவும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான சிறந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஊழல் அரசியல் நிர்வாகிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவுமே தொழிற்சங்கங்களும் வியாபாரிகளும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்தார்கள். அதே நேரம் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்பதனை அறிந்து கொண்ட ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான தலைவர்களும் புள்ளிகளும் ஈரானுக்குள் இருந்து ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஆதரவாக செயற்படக்கூடியவர்களும் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஹைஜெக் செய்து இந்த ஆர்ப்பாட்டங்களை திசை திருப்பி ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டமாக மாற்றுவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள். இதற்கமைவாக அமைதியான முறையில் ஆரம்பிக்கப்பட்ட பல ஆர்ப்பாட்டங்களுக்குள் முகமூடி அணிந்த பல நபர்களும் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படக்கூடிய முகவர்களும் களமிறங்கி இந்த ஆர்ப்பாட்டங்களை திசை திருப்பினார்கள். மேலும் இதற்கமைவாக ஆர்ப்பாட்டங்களுக்குள்ளே களமிறங்கிய இந்த முகவர்கள் ரீசா பஹ்லவியினுடைய ஆட்சியை ஆதரித்தும் கோஷங்களை எழுப்பினார்கள். எங்களுக்கு ரீசா பஹ்லவியினுடைய ஆட்சி தான் தேவை, விரைவில் ரீசா பஹ்லவி ஈரானை கைப்பற்றுவார், கமேனியினுடைய ஆட்சியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம், ஈரான் இஸ்லாமிய புரட்சியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என கோஷங்களை எழுப்பி ஈரானினுடைய பழைய கொடியையும் காண்பித்திருந்தார்கள். அதாவது ஈரான் இஸ்லாமிய புரட்சி ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பு பஹ்லவியினுடைய ஆட்சி நடைபெறும் சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்பட்ட ஈரானினுடைய கொடியையே இவர்கள் பயன்படுத்தி ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருந்தார்கள். ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான புள்ளிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பஹ்லவியினுடைய காலத்திலிருந்து ஈரானிய கொடியை களமிறக்கி ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். அமைதியான ஆர்ப்பாட்டங்களை வன்முறைகளாக மாற்றுவதற்கான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள். போலீசாருக்கு எதிரான தாக்குதல்களையும் இவர்கள் மேற்கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து ஈரானிய பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகைகளையும் வீசினார்கள். மேலும் இந்த சந்தர்ப்பங்களை சர்வதேச ஊடகங்கள் மிகப்பெரிய தலைப்புச் செய்திகளாக வெளியிட்டன.
ஈரானுக்குள்ளே மிகப்பெரிய கலவரங்கள் வெடித்திருப்பதாகவும் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களுடைய பிரச்சாரங்களை சர்வதேச ரீதியில் மேற்கொண்டார்கள். இப்படியான நிலைமையில் ஹைஜாக் செய்யப்பட்டு திசை திருப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் மேற்குலக முகவர்களுடைய கைக்கூலிகளுடைய சூழ்ச்சி திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் ஈரான் தரமான கச்சிதமான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டிருந்தது. இதன் ஆரம்பமாக ஈரானிய மத்திய வங்கியினுடைய ஆளுநர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அதே போன்று ஈரானிய ஜனாதிபதியின் ஆலோசகரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் ஈரானிய அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகளும் பொருளாதார நிபுணர்களும் அவசர கூட்டத்தினை ஆரம்பித்தார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்கு பின்பு ஈரானிய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கான தற்போதைய நிலைமைகளை சமாளிப்பதற்கான இருபது அம்ச பொருளாதார திட்டத்தையும் வடிவமைத்தார்கள். அதே போன்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் வியாபாரிகள் மற்றும் தொழிற்சங்கங்களோடு ஒன்றிணைந்து விசேட கலந்துரையாடலையும் மேற்கொண்டிருந்தார். இதன்போது முக்கியமான நான்கு முடிவுகளை எடுப்பதற்கு மசூத் பெசெஷ்கியான் ஒப்புக்கொண்டார். மேலும் இதற்கமைவாக முன்வைக்கப்பட்டிருந்த முன்மொழியப்பட்டிருந்த வரவு செலவு திட்டத்தையும் மசூத் பெசெஷ்கியான் ரத்து செய்தார். இந்த வரவு செலவு திட்டத்தினை வாபஸ் பெறுவதாகவும் மசூத் பெசெஷ்கியான் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து ஈரானிய அரசாங்கத்திற்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையிலே சில முக்கியமான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. அத்தோடு ஹைஜாக் செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் வன்முறைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஈரான் தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. மேலும் இதற்காக ஈரான் பாதுகாப்பு படையினரையோ இராணுவத்தையோ பயன்படுத்தவில்லை. முல்லை முள்ளால் எடுப்பது போன்று இந்த ஆர்ப்பாட்டங்களை ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகவே ஈரான் வடிவமைத்து கட்டுப்படுத்தியது. அதாவது நேற்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டங்கள் உச்சக்கட்டத்தை அடைந்த சந்தர்ப்பத்தில் ஈரானிய பல்கலைக்கழக மாணவர்களும் ஆர்ப்பாட்டங்களில் களமிறங்கினார்கள். ஈரானிய இஸ்லாமிய புரட்சியை ஆதரிக்க கூடியவர்களும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தக்கூடியவர்களும் ஆர்ப்பாட்டங்களில் களமிறங்கினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது ஈரானிய பல்கலைக்கழக மாணவர் ஒருவர், மாணவர் தலைவர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்தார். இது ஒரு ஈரானிய பசிஜின் குரலாகும். இந்த தாயகத்திற்காக நான் என்னையே தியாகம் செய்வேன். இஸ்லாமிய புரட்சியினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்காக நான் அனைத்தையும் செய்வேன். நாங்கள் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ளவில்லை. அலி அன்சாரி போன்ற ஊழல் அரசியல்வாதிகள் நிர்வாகிகளுக்கு எதிராகவே இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்றோம். எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டங்களுடைய நோக்கம் ஈரானிய அரசுக்கு எதிராக செயற்படுவதல்ல, ஈரானினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதும் ஈரானிய அரசாங்கத்திற்குள் இருக்கக்கூடிய ஊழல் அரசியல்வாதிகளை நீக்குவதுமாகும். மேலும் பணவீக்கத்தை குறைப்பதற்கான வேலை திட்டங்களை ஈரானிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செயற்திட்டங்களை மேற்கொள்வதன் மூலமாகவே ஈரானினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியும் என ஈரானிய பல்கலைக்கழக மாணவர் தலைவர் தெரிவித்தார். அத்தோடு மேற்குலக கைக்கூலிகளினாலும் முகவர்களினாலும் ஹைஜாக் செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டங்களிலும் போராட்டங்களிலும் பஹ்லவியினுடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஈரானிய கொடியே காண்பிக்கப்பட்டது.
அதே நேரம் பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களிலும் போராட்டங்களிலும் ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் தற்போதைய கொடியே காண்பிக்கப்பட்டது. இதே போன்று ஏனைய ஆர்ப்பாட்டங்களிலும் ஈரானினுடைய தற்போதைய இஸ்லாமிய குடியரசின் கொடியே காண்பிக்கப்பட்டது. மேலும் அதிகளவான பல்கலைக்கழக மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களுக்குள் களமிறங்கி ஆர்ப்பாட்டங்களை வடிவமைத்து ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஈரானினுடைய தற்போதைய கொடியையே விநியோகம் செய்தார்கள். ஈரானுக்குள்ளே விரிவடைந்த அனைத்து போராட்டங்களிலும் ஈரானினுடைய தற்போதைய இஸ்லாமிய குடியரசின் கொடியை விநியோகம் செய்யப்பட்டது. அத்தோடு ஈரானிய பெண்களும் வீதிகளில் ஈரானிய கொடியோடு இறங்கிய ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே இவ்வாறு இந்த ஆர்ப்பாட்டங்கள் முழுவதும் ஈரானினுடைய தற்போதைய இஸ்லாமிய குடியரசின் கொடி பயன்படுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல என்பதனை உறுதிப்படுத்தியது. மேற்குலக முகவர்கள் பஹலவியினுடைய கொடியை பயன்படுத்தி ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டமாக திசை திருப்ப முயற்சி செய்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஈரானிய தலைவர்கள் தந்திரமாக காய் நகர்த்தல்களை கச்சிதமாக மேற்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டங்களுக்குள்ளே ஈரானினுடைய தற்போதைய அரசாங்க கொடியையே விநியோகம் செய்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அல்ல என்பதனை உறுதிப்படுத்தியது. எனவே இன்றைய தினமும் ஈரானில் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கின்றன. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் முழுவதும் ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசின் கொடியே பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான கோஷங்களை வெளியிடவில்லை. ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிரான கோஷங்களையே வெளியிட்டுள்ளார்கள். மேற்குலக முகவர்களினாலும் கைக்கூலிகளினாலும் ஹைஜெக் செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்தினை ஈரான் தந்திரமான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. அத்தோடு நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான மிரட்டல்களை வெளியிட்டிருந்தார். ஈரானினுடைய ஏவுகணை திறன்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான அனுமதிகளையும் வழங்கியிருந்தார். இவை தொடர்பாக நேற்றைய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அத்தோடு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மிரட்டல்களுக்கு ஈரானிய தலைமைகள் அதிரடியான பதிலடிகளை வழங்கியுள்ளார்கள். இதற்கமைவாக ஈரானிய உச்ச தலைவருடைய ஆலோசகர் அலி ஷம்கானி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானினுடைய பாதுகாப்பு கோட்பாடு அச்சுறுத்தல்கள் ஏற்படுவதற்கு முன்பே பதிலடிகளை வழங்குவதற்கு உதவுகின்றது. ஈரானினுடைய ஏவுகணை மற்றும் பாதுகாப்பு திறன்கள் கட்டுப்படுத்த முடியாதவை. எங்களுடைய ஏவுகணை திறன்களை அதிகரிப்பதற்கும் ஏவுகணை திறன்களில் வேலை திட்டங்களை மேம்படுத்துவதற்கும் நாங்கள் யாரிடமும் அனுமதி பெற தேவையில்லை. எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் உருவாக்கக்கூடிய ஏவுகணை திறன்களை பற்றி கேள்வி கேட்பதற்கு நீங்கள் யார்? நாங்கள் எங்களுடைய ஏவுகணை திறன்களை மேலும் வலுப்படுத்துவோம். எங்களுடைய ஏவுகணை திறன்களை பல மடங்கினால் அதிகரிப்போம். பன்னிரண்டு நாள் போருக்கு முன்பிருந்ததை விட நாங்கள் எங்களுடைய ஏவுகணை திறன்களை இதற்கு பிறகு பல மடங்கினால் உயர்த்துவோம். மேலும் ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளப்படக்கூடிய எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் நாங்கள் உச்ச பதிலடி தாக்குதல்களை வழங்குவோம். அமெரிக்காவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பதிலடி தாக்குதல்களை நேரடியாக